அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இன்று ஹிஜ்ரி நாட்காட்டியின் இரண்டாவது மாதமான சஃபர் மாதம் சஃபார் பற்றி அறிந்து கொள்வோம். பலர் இந்த மாதத்தை தவிர்க்க வேண்டிய மாதம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தின் பார்வையில் இது ஒரு தவறான நம்பிக்கை. மனிதர்கள் நம்பும் தவறுகள். பழைய காலங்களில் சஃபர் மாதத்தில் பயணம் செய்யக்கூடாது, திருமணம் நடத்தக்கூடாது, அந்நிய வேலைகளை தொடங்கக்கூடாது என்று நம்பிக்கைகள் இருந்தன. இந்த மாதம் சாபம் நிறைந்தது என்று கூறப்பட்டது. நபிகள் நாயகம் என்ன சொன்னார்? அவர் சொன்னார், லா ஆதுவா வலா தயிரா வலா ஹாம வலா சுஃபர். நோய் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள வேண்டியது, சஃபர் மாதம் என்பது மற்ற மாதங்களைப் போல் ஒரு சாதாரண மாதம்தான். இதில் தீய சக்திகள் இல்லை. அதே நேரத்தில் நாம் நல்ல காரியங்களை இந்த மாதத்திலும் தொடர வேண்டும். நமாஸ், தஃவா, சத்கா, திலாவத் போன்றவை. சஃபர் மாதம் பற்றி உள்ள தவறான நம்பிக்கைகளை விலக்க வேண்டும். நல்ல செயல்களை செய்யும் தைரியத்தை வளர்த்துக்கொள். அல்லாஹ்வின் ரஹ்மத்தை நாடு. எந்த மாதமாயினும் அல்லாஹ் தான் நம்மை காப்பாற்றுவான். இன்றைய ஞாபகம்: எல்லா நாட்களும் எல்லா மாதங்களும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். நம்பிக்கையை வைக்க வேண்டியது ஹிஜ்ரி மாதங்களில் அல்ல, அல்லாஹ்வின் மேல்தான்.